Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான உங்களுக்குமே ரொம்ப பிடிச்ச பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸ் தான் இன்னைக்கு நம்மளோட சேனல்ல வந்து வீடியோவா வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் யார் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து பார்க்கலாம். சுகந்தி முருகேசன் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. நானும் உங்களை பார்த்து தான்க்கா பூஜை பண்ணேன். One time twenty one days complete பண்ணேன். எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்து சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு. பூஜை பண்ண பிறகு எங்கள் அம்மா என் வீட்டுக்கு வந்தாங்க. I am so happy sister. இது நடந்தது உங்களால தான் sister. Thank you so much அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி உங்களுக்காகவும் கண்டிப்பாக நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் ஐடியில இருந்தா வந்திருக்கு. ஹாய் அக்கா, கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும் அக்கா. என் நேம் கௌசல்யா, மதுரைக்கா. உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் உண்மையாகவே அக்கா டூ இயர்ஸாக என்னுடைய தாலி செயினை அடகு வச்சுருந்தேன், திருப்பவே முடியல அக்கா. டூ இயர்ஸ் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக முடிச்சிட்டேன்க்கா. இன்னைக்கு என்னுடைய செயினை திரும்பி வந்துருச்சு அக்கா. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் தான் எனக்கு மோட்டிவேஷன் பண்ணீங்க. I am so happy அக்கா. Thank you அக்கா, லவ் you அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Love you Kausalya sister. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நானும் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். ஏன்னா அதோட கஷ்டம் என்ன அப்படின்றது எனக்குமே ஆக்சுவலாக தெரியும். ஜுவல்ஸ்லாம் அடகுல இருந்துச்சு அப்படின்னா அது திருப்புறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்மளால இருக்கிற நகையை போட்டு பார்க்க கூட முடியாது. வாங்கி வைப்போம், அதை திரும்ப ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் வைக்கிற மாதிரி வந்து வந்துடுது. அதுவும் தாலி செயின் அப்படின்னும் போது இன்னுமே ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். நீங்கள் எப்போவுமே இனிமேல் நகையை எப்போவுமே வந்து அடகு வைக்காம ஹாப்பியாக இருக்கணும்னு கண்டிப்பாக உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நாகஜோதி அப்படின்ற ஒரு ஐடியில இருந்தா வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், பிரம்ம முகூர்த்த விளக்கு இன்னையோட இருபதாவது நாள் சிஸ்டர். என்னுடைய கணவருக்காக பண்ண நான் வேண்டது நடந்துருச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம் சிஸ்டர். நீங்க நினைக்கிற எல்லா விஷயமுமே நடக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சத்யா அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், உங்க வீடியோ பார்த்து தான் இருபத்தி ஒரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். டுடே டுவெண்ட்டியத் டே எனக்கு ஜாப் ஆஃபர் கிடைச்சிருக்கு இன் டாப் எம்என்சி கம்பெனியில். Thank you so much in in my inspiration queen அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. Thank you sister, all the best. உங்களோட வேலை வந்து நல்லபடியாக உங்களுக்கு இருக்கணும், கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். Thank you so much. நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அபி அப்படின்ற ஐடியில இருந்தா வந்திருக்கு. Sister thank you so much. நான் ஒன் வீக் பிஃபோர் எனக்கு மேரேஜ் லேட் ஆகுதுன்னு உங்ககிட்ட ப்ரே பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். நீங்க பிரம்ம முகூர்த்த பூஜையில வேண்டிக்கிறேன், கண்டிப்பா உங்களுக்கு சீக்கிரமா நல்ல வரன் அமையும்னு சொன்னீங்க. நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
நான் எதிர்பார்த்த லைஃபே எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. ரொம்ப happy sister. One second thank you so much. எனக்கு நிறைய பேர் அதில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்குமே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த சிஸ்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ த்ரீ வீக்ஸாக வந்து கண்டினியூஸாக வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, அக்கா எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, எனக்கு ஒரு அலைன்ஸ் வந்துச்சு, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, நான் அவரே மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி இவங்க அந்த சிஸ்டராக தான் இருப்பாங்க அப்படின்னு நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். ஆல் the best sister, நீங்கள் எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும், உங்களோட லைஃப் நீங்கள் நினச்ச மாதிரியே இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து உங்க உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நிறைய சிஸ்டர்ஸ் வந்து அதில் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச லைஃபே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்குமே வந்து ரொம்ப thanks. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யாராவது ரொம்ப கவலையாக மெசேஜ் கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்க மாதிரி ரொம்ப ஆறுதலாக நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. எனக்கு அது ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு சிஸ்டர். உங்களோட மேரேஜ் லைஃபும் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நானும் உங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you sister. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சுமதீஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், எங்கள் ஊர் திருப்பூர். நீங்கள் ஊருக்கு போனப்போ உங்களை நான் மிஸ் பண்ண சிஸ்டர். நான் உங்களை பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண சிஸ்டர். ஃப்ரெண்டுக்கும் சொன்னேன், அவளும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுனா, அவளுக்கு வேலை கிடைச்சி போயிட்டு இருக்கா. என்னுடைய வேண்டுதலும் கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு இருக்கு. எல்லா புகழும் தேவிகா சிஸ்டருக்கே சேரணும், உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறணும்னு வேண்டிக்கிற சிஸ்டர். என்னோட தோழியோட பேர் வந்து சுமிதா, அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கங்க்ராட் சுமிதா, உங்களோட வேலை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கமெண்ட் பண்ண சிஸ்டருக்கும் ரொம்பவே thanks, thank you so much. என்னை மிஸ் பண்ணேன்னு சொன்னதுக்கு ரொம்பவே வந்து thanks sister. உங்களோட வேண்டுதலும் சீக்கிரமாவே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா புஜி கிரியேட்டர்ஸ் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், உங்க வீடியோ பார்த்து தான் சிஸ்டர் பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். டுடே சக்சஸ்ஃபுல்லா டுவெண்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சிஸ்டர். ரொம்ப ஹாப்பி சிஸ்டர், வேண்டுதல் நடக்கணும்னு நம்புறேன். Then today good news sister, Varahi அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண சிஸ்டர். What a miracle. அம்மா எங்க வீட்டில் பானகம் குடிச்சாங்க சிஸ்டர். நான் என் பூஜை நிறைவா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு உங்க videos always positive vibe, keep rocking sister அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஃபர்ஸ்ட் டே வந்து இவங்க கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தேன். அதுக்கு எல்லாம் உங்களுக்கு தான் சிஸ்டர், அந்த பிளெஸ்ஸிங்ஸ்ல உங்களுக்கும் இருக்கு பங்கு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் டே வந்து அந்த குட் நியூஸ் என்ன அப்படின்றத நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. அவங்க கமெண்ட் பண்ணதுலேயே அவங்க எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்றத என்னால் பர்சனலாகவே வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, hi sister, twenty one days வேண்டுதல் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு, ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன், இது வந்து second baby, thank you so much அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே வந்து ஹாப்பி சிஸ்டர். உங்களுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த குழந்தை கிடைச்சிருக்கு. ரொம்ப சேஃபாக இருங்க, ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, குழந்தையும் ஆரோக்கியமாக வளரணும், வயிற்றுக்குள்ள நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நானும் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன்.
இதே மாதிரி கன்சீவ் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சிஸ்டர், ஆக்சுவலாக அவங்களோட நேம் எனக்கு வந்து கரெக்டாக தெரியல, ஊர்ல இருந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக வந்து கண்டினியூஸாக வந்து பண்ணிட்டு இருக்கேன், அவங்களோட பொண்ணுக்காக வந்து பண்ணுறேன்னு சொன்னாங்க. டூ இயர்ஸாக வந்து பேபி இல்லை, இப்போதான் மேரேஜ் ஆகி டூ இயர்ஸ் வந்து ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு, அவங்க பொண்ணை நான் இன்னும் போய் பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது நான் வேற யார்கிட்டயுமே ஷேர் பண்ணல சிஸ்டர், நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னோட ஹஸ்பண்ட், என்னோட பொண்ணு, அதுக்கப்புறம் உங்ககிட்ட தான் நான் வந்து ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா வந்து சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு ட்வின்ஸ் பேபி அப்படின்றதையும் வந்து ஷேர் பண்ணாங்க. எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியா இருந்துச்சு. ஏன்னா உங்களோட ஃபேமிலியில என்னையும் ஒரு ஆளா நினைச்சு நீங்க சொல்லும் போது எனக்கு நிஜமாவே அவ்வளோ ஹாப்பியா தான் வந்து இருக்கு. ஆஹ் குழந்தை இல்லைன்னு யாருமே சொல்லக்கூடாது, எல்லாருக்குமே வந்து கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் சுந்தரி அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து வரும்னு நினைக்கிறேன். அவங்களோட நேம் எனக்கு கரெக்டா வந்து தெரியல. அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து பேபி இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, எனக்காக வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்காகவும் நான் டெய்லியுமே வந்து ஆக்சுவலா ப்ரேயர் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுமே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் அது என்ன அப்படின்றத பின்னாடி வந்து சொல்றேன். ஆஹ் அடுத்தா வந்து பாத்தீங்கன்னா சதீஷ் சதீஷ் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. ஆக்சுவலா அவங்களோட பேர் வந்து தீபா. ஆஹ் தேவிகா சிஸ்டர், உங்களுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர். நான் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தான் உங்க வீடியோ பாக்குறேன். அப்போ வீட்டுல பிரச்சனை, ஒரு தடவை உங்க வீடியோ பார்த்தேன், பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய தொடங்கினேன். நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல லேப் டெக்னீஷியனா வந்து லேப் லேப் டெக்னீஷியனா ட்ரைனிங் வந்து முடித்தேன். பத்து வருஷம் ஆகுது வேலை இல்லாமல் இருந்தேன். உங்களை பார்த்து பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு இப்போ எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வந்து வந்துருச்சு சிஸ்டர். எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதுக்கு காரணம் நீங்க மட்டும்தான் சிஸ்டர். உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் சிஸ்டர். நீங்க உங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருநூறு ஆண்டுகள் வாழணும் சிஸ்டர். இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர். வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் பதிவுல வந்து சொல்ல சொல்லியிருந்தாங்க, நேத்து வந்து சொல்லியிருந்தேன். என்னோட பேர் வந்து Deepa. Love you Devika sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Love you Deepa sister. ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்றது கேட்குறப்பவே எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. இந்த வேலை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். Thank you so much. எனக்காகவும் என்னோட ஃபேமிலிக்காகவும் நீங்கள் ப்ரே பண்ணிக்கிறேன்னு சொன்னது எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பி. நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து சும்மா கோவிலுக்கு போனால் கூட சொல்றீங்க சிஸ்டர் உங்களுக்காகவும் நான் வந்து இன்னைக்கு ப்ரே பண்ணிக்கிறேன், பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு சில டைம் நினைக்கும் போது ஆஹ் என்ன சொல்றது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும், ரொம்ப வந்து ஒரு மாதிரி அது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அது ஒரு மாதிரி ஃபீலிங்காக வந்து இருக்கும், நமக்காக இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks sister. உங்களோட வேலையை நல்லபடியா பண்ணுங்க. All the best. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பட்டு ராசாத்தி அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நான் நாற்பத்தி எட்டு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சேன். என்னுடைய வேண்டுதல் முக்கால் பாகம் நிறைவேறியது. முழுவதும் நிறைவேறுவதற்கு மறுபடியும் இருபத்தி ஒரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை ஆரம்பிச்சிருக்கேன். இன்று அஞ்சாவது நாள். என்னுடைய வேண்டுதல் நிறைவேற பிரார்த்தனை செய்யுங்க அக்கா ப்ளீஸ். நான் எத்தனையோ வீடியோ பார்த்திருக்கேன், ஆனா உங்க வீடியோ பார்த்து தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஆரம்பிச்சேன். அதோட பலன் எனக்கு நல்லா தெரியுது. நன்றி சகோதரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Thank you sister. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் வந்து சீக்கிரமாகவே நிறைவேறும். அதை வந்து கண்டிப்பாக நான் இந்த மாதிரி பூஜையோட பலன்கள் வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. நீங்களும் எப்பவுமே வந்து ஹாப்பியாக இருக்கணும் சிஸ்டர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சிஸ்டர் வந்து ஆக்சுவலாக ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை, இன்னைக்கு வந்து நான் வந்து செக் பண்ண போறேன், எனக்கு கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட நேம் மென்ஷன் பண்ணலாமான்னு எனக்கு தெரியல. அதனால எல்லாரும் கண்டிப்பாக அவங்களுக்காக ப்ரேயர் வந்து பண்ணிக்கோங்க. சீக்கிரமாகவே அவங்களும் குட் நியூஸ் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இன்னைக்கு அவங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணியிருக்கேன். எனக்கு நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இவ்வளோ விஷயத்தை என்கிட்ட ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆளாக நினச்சி ஷேர் பண்ணுறீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து உங்களோட வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, எனக்கு இவ்வளோ கவலையாக இருக்குக்கா, எனக்கு உங்ககிட்ட பேசணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறீங்க. ரொம்பவே வந்து thanks. Maximum எல்லாரோட காலையுமே நான் வந்து அட்டன் பண்ணிட்டு தான் வந்து இருக்கேன். ஏன்னா வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறீங்க. நிறைய பேர் ரொம்ப நேரம் பேசிட்டு எனக்கு இப்போ ஏதோ கொஞ்சம் ரிலீஃபாக இருக்க மாதிரி இருக்குது அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. Thank you so much. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே வந்து thanks. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.